இன்றைய பதிவில் போகர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: பாரென்று புரி அஷ்ட நாவில் சேர்க்கும், பளிச்சென்று மூலத்தில் சோதி காணும், காரென்ற தீப ஒளி கண்ணோ கூசும், கணபதிதான் கண்முன்னே நிறுத்தம் செய்வார், ஊரென்ற யோகத்துக்கு உறுதி சொல்வார், உற்பணமாம் வாதத்தின் உண்மை சொல்வார், நேரென்ற சதாசிவத்தின் நிலையும் சொல்வார், நீச்சென்று விட்டாக்கால் யோகம் போச்சே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம் விளக்கம் மூளையின் செயல்பாடுகள் அறிந்து கொண்டால் எட்டமா சக்தி தன்வசப்பட்டு நெற்றிக் கண்ணில் மூலமான சக்தி அனைத்தும் கண்கூசும் அளவிற்கு பளிச்சென்று தெரியுமாறு தோன்றுமாறு செய்யலாம். பூதகணங்களெல்லாம் அதிபதி தோன்றி அனைத்து யோகங்கள் ரசவாதங்கள் உண்மையை சொல்வார். எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் நிலையான சதாசிவ நிலையையும் முறையையும் சொல்வார். இவையெல்லாம் அறியாவிட்டால் யோகம் பயனற்று போகும் அப்படின்னு இப்பாடலில் வந்து போகர் சித்தர் சொல்கிறாரு. இதுதான் இப்பாடலின் விளக்கம்.